இங்க வாம்மா, உன்னுடைய பெயர் என்ன?
என்னம்மா? என்னுடைய பேர் தான் கற்றிலை.
அப்படியா?
ம், அப்படியா?
அழகான பெயர். பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்றவாறு அழகு, அழகுக்கேற்ற நடனம் பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருந்தது.
உருவம், ஆ அப்படியா?
அது மட்டுமா, கண்களுக்கு விருந்தளித்தது.
என்ன ம் என்ன
அது மட்டும் கிடையாது, இப்பொழுது என்னுடைய மனமகிழ்ந்து உனக்கு ஒரு பரிசு தரப்போகின்றேன்.
பரிசு தர போறீங்களா?
ஆமா.
என்ன பரிசுமா?
என்ன பரிசு தெரியுமா?
என்ன?
நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை முத்துக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த முத்தார மாலை எனக்கு கொடுத்தார்.
ம் சேர்த்து அப்படியா?
இப்பொழுது அதை நான் உனக்கு தரப்போகின்றேன்.
ம் அம்மா, இந்த முத்தார மாலை எனக்கு பரிசு தரேன்னு சொல்றீங்க.
ஆமா.
நான் கொடுக்கும் பரிசு நீங்க பெற்றுக் கொள்ளுங்கம்மா.
எனது போது மிருத்து உன்னுடைய வார்த்தையை.
என்ன?
நான் யார்? ஒரு நாட்டு இளவரசி.
ம்
ஒருவருக்கு கொடுத்துதான் பழக்கம், ஒருவர் இடத்திலிருந்து வாங்கி பழக்கம் அல்ல. நீ தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம்.
அப்ப நான் நீங்க கொடுக்குற பரிசு எனக்கு நான் போயிட்டு வரேன். சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
அற்புதம், பிரமாதம்.
என்ன
சரி சரி, இங்க பாரு கற்சிலை.
சொல்லு சொல்லுங்கம்மா. என்ன
இருந்தாலும் உன்னுடைய பிடிவாதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியே சொல்றீங்க?
அந்த ஒரே ஒரு காரணத்தினால் நீ தரக்கூடிய பரிசை பெற்றுக் கொள்கின்றேன்.
காரணத்தினால் அப்படியா?
கொண்டு வா பார்க்கலாம்.
சற்று பொறுத்து எடுத்துட்டு வர்றேன். அம்மா இந்தாங்கம்மா.
என்ன இது? என்ன இது?
இது என்னன்னு தெரியலையா? இங்க பாருங்கம்மா, மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாருமா. இது எங்க இருந்தது? நான் திண்டிவனம் போயிட்டு மார்க்கெட்டை போயிட்டு செலக்ட் பண்ணிட்டு ஒரு ஒரு பழமா வாங்கி என் கையாலே ஒரு ஒரு சொட்டா நான் புழிஞ்சு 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 நான் சொப்பு பஜ்ஜியை சேர்த்து நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேம்மா. இதை குடிச்சிங்கன்னா உங்க உடலானது சுறுசுறுப்பா இருக்கும், எந்த வேலையாலும் நல்லா செய்வீங்க என்று இளமையா இருப்பீங்க.
அப்படியா?
ம்
என் மேல உனக்கு அவ்வளவு ஒரு அக்கறையா?
ஆமா.
சரி, இதை பிடி.
இதை பிடிங்க. ம்
அண்ணா,
தங்கா,
அண்ணா, அவளுக்கு நான் பரிசு கொடுத்தேன்.
என்னம்மா?
அதற்கு பதிலாக அவ எனக்கு ஒரு பரிசு கொடுத்திருக்கிறா.
பதிலாக என்னம்மா சொல்ற? நாம் கொடுத்துதானே பழக்க, வாங்கி ஒருபோதும் பழக்கம் இல்லையே.
அண்ணா, நான் எவ்வளவு எடுத்து சொன்னேன், என்னுடைய வார்த்தையே அவ கேட்கல.
அப்படியாம்மா?
ஆமா அண்ணா, இதுதான் அந்த பரிசு.
ஆமா, அந்த பெண் என்னம்மா பரிசு கொடுத்தா? என்னம்மா இது?
அண்ணா, என்ன தெரியுமா? மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி பழரசம். அது மட்டும் கிடையாது, இதனுடைய மகத்துவம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
இதை அருந்தினால் எப்பொழுது இளமையா இருக்கலாம், வயதே ஆகாதா.
அருந்தினால் அப்படியம்மா? அந்த பெண் உனக்கு தானே கொடுத்த, நீயே அருந்து மாத. என்னம்மா?
அண்ணா, நான் யார் உனக்கு?
என் தங்கை நாட்டு இளவரசி.
அது மட்டுமா, இதே நாட்டில் நான் வாழ போறவளா?
இல்லையம்மா,
கிடைக்காது. திருமணம் முடிச்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போக போறவன்.
உண்மைதான்.
நீங்க யாரு? நாட்டு மன்னர். இதை அருந்தினால் எப்பொழுதும் இளமையா இருக்கலாம்.
அப்படியாகட்டம்மா, உன் விருப்பப்படியே அருந்துகிறம்மா.
புரியுங்கண்ணா?
என்னம்மா இது ஒரே நெடியா இருக்குது?
அது மூணு பழத்தோட சாறு அப்படிதான் இருக்கும்.
அப்படி ஆபத்து என்பதே வராது.
ஒண்ணு எந்த ஒரு ஆபத்தும் வராது.
எங்க சாப்பிடணும்னா ஒரே மாதிரியே இருக்குதுமா.
போதுண்ணா விடுங்க.
ஐயா, ஆ நாச்சியம்மா வந்தாலே அந்த பெண்ணு எங்க எங்க
ஆ
அதோ இருக்கிறாங்க.
எங்க எங்க இருக்கிறா?
பையன்
இவ இவ இவரா ஆஹா ஆஹா, எப்போது உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே உண்மையில் ஆசைப்பட்டு விட்டேன்.
எப்போ
இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு கத்திலை கத்திலை.
ஆ சொல்லுங்க.
அடி ஆடி மாசம் காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தனைக்க மாமி மாமி. அடி ஆடி அடி ஆடி மாசம்
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தடிக்கும் மாமி மாமியே உன்ன நானே
ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தனைக்க. ஆடி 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 பச்சவாடி என்ன கப்பலாதா கத்தி வச்ச போல ஓ கப்பலாதா. ஏத்து வளமாயிருக்கு
மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்கி வேர்த்தால் என்ன?
மாமனார பார்த்தா என்ன மூஞ்சி வாங்கி ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம்.
அண்ணா, என்னன்னாச்சு உங்களுக்கு? உங்களுடைய புத்தகம் என்ன பெதறித்து விட்டதா? இல்லை அறிவைத்தான் வந்து விட்டீர்களா? அண்ணா, இந்த மாபெரும் சபையில் எத்தனை நாட்டு மன்னர்கள், எத்தனை நாட்டு இளவரசர்கள் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. கேவலம் இவ யாருன்னா இவ மஞ்சள் நீராட்டு விழாக்கு நாட்டியம் ஆட வந்து ஒரு தாசி, ஒரு வேசி, ஒரு தேவடி.
ஓ ஐயோ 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 பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஆச்சு தெரியல. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, என்ன ஆச்சு அம்மா? ஐயோ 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 ஐயோ, என்ன கேட்டா தெரியலையே.
ஐயோ என்ன பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமா? ஐயோ என்ன பார்த்து தாசி வேசி விபச்சாரி என்ன தேவையான கேட்கலாமா?
ஐயோ, தெரியாம சொல்லிட்டா, தெரியாம சொல்லிட்டா, தெரியாம சொல்லிட்டா, ஐயோ தெரியாம கச்சலை தெரியாம சொல்லிட்டா கச்சலை.
என்ன கேட்கலாமா? ஐயோ என்ன போய் கேட்கலாமா? எனக்கு வள வளன்னு வந்துச்சு, எனக்கு தட தடன்னு வந்துச்சு.
ஐயோ, நீ கவலைப்படாதே.
நான் எதுக்கு வந்தேன்?
எப்போது உன்னை ஆசை வேண்டி உரைத்தாலும் உன்னை பார்த்த உடனே உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன்.
ஏய் மாலாட்டு ஒரு கபடிக்கா
எப்பொழுது என் தங்கை முன்பே உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
ஏய், மாலை வந்துட்டு போறதா கச்சிலை, உன்னை நான் திருமணம் செய்து கொண்டேன்.
என்னங்க? அப்படியா?
என் நாட்டு மன்னன் நான்.
ம்
இனிமேல் என் நாட்டு மகாராணி நீதான்.
நான் தான்.
இவதான்.
எனக்கு எனக்கு திருமணம் நடந்துச்சு. நீங்க யாரு எனக்கு?
நானா?
ஆ யாரு யாரு சொல்லுங்க?
நான் யாருன்னு தெரியவில்லையா? கொஞ்ச நேரத்துல யாரு தெரியும்? உன்னுடைய கணவன் அல்லவா நான்?
அவங்க யாரு?
என் தங்கை.
உன் தங்கச்சி.
ஆ ஆ
உன் தங்கச்சி வாயால என்ன தாசி வேசி விபச்சாரி தேவடியா லோப்பர் பேப்பர்ன்ட்டான்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத.
அவளை சும்மா விடலாமா?
அதனால ஆ ஆ
அந்த வாயால என்ன ஒரே ஒரு டைம் என்ன அண்ணின்னு ஒரு பாசம் ஒரே ஒரு வார்த்தை, இது மட்டும் போதும்.
இவ்வளவுதானே, நீ அமருவா.
என்ன பார்த்து லோப்பரு சொல்லலாமா?
ஐயோ, நீ சொல்லாத அந்த வார்த்தை. நீ
ஐயோ
ஆய் தங்கா, என் சபையிலே உன் கரம் நின்று நிறுத்தி விட்டாய். என் நாட்டு மன்னன் நான் அவளை திருமணம் செய்து கொண்டேன். அவளை பார்த்து ஒரே ஒரு முறை அண்ணி என்று சொல்லிவிடு.
என்னது, அவளை பார்த்து நான் அண்ணி என்று அழைக்க வேண்டுமா?
ஆ, நிச்சயமாக இறுதியாக அடுத்து என்ன சொன்னாய்?
முடியாது. என்ன, சத்தியமாக முடியாது, உறுதியாக சொல்கிறது. அண்ணா,
என்ன சொன்னாய்? கண்டது என்ன சொன்னாய்? சொல்லு அண்ணி, சொல்லு அண்ணி, சொல்லு, சொல்றியா அண்ணி?
அண்ணா, உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன, மங்கை துயராலே துடித்ததென்ன? அண்ணா,
ஏய், சொல்லு அண்ணி, சொல்லு, சொல்லு அண்ணி, சொல்லு, சொல்றியா அண்ணி?
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு எழுதாத கடிதம் எழுதி வந்தேன் உன்னை பார்ப்பதற்கு. உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன்.
ஆ
உள்ளம் துடித்தேன், என் விதி மாறி அமைந்ததென்ன?
சொல்ல அண்ணி, சொல்லு
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன, மனதாலி துடிப்பதென்ன?
சொல்லு அண்ணி, சொல்லு சொல்ல முடியுமா முடியாதா?
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்தேன் எங்கும் உனக்காக.
சொல்லிவிடா நீ சொல்லு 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 ஆடுதே.
வேண்டண்ணா, பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்தேன் எங்கும் உனக்காக. பூ போன்ற முகத்தையும் பார்த்திருப்பேன் எங்கும் தனியாக. உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன்.
ஆ
உள்ளம் துடித்தேன், என் விதி மாறி அமைந்ததென்ன?
சொல்லு அண்ணி, சொல்லு சொல்லு அண்ணி, சொல்லு.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன, நான் மனதாலே தவிப்பதென்ன?
அண்ணா, எங்கிருந்தோ வந்தவளுக்காக உடன் பிறந்த தங்கை என்று பாராமல் இப்படி மாபெரும் சபையில் என்னை சாட்டை கொண்டு விட்டு ஆடுகின்றாய் அண்ணா. அவள் யார் என்ன? கேவலம் என்னுடைய மஞ்சள் நீராட்டு விழாக்கு நாட்டியமாட வந்தவர் தாசி. அவளை திருமணம் செய்ததும் இல்லாமல் அவளை பார்த்து நான் அன்னை என்று உரைக்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே அண்ணா. கோபுரம் எங்கே, குப்பை மேடு எங்கே? உனக்கும் அவளுக்கு மேனி வைத்தால் கூட எட்டாது அண்ணா. என்னுடைய வார்த்தை கேளுங்கள் அண்ணா.
அடுத்து போனது அறிவை கட்ட நாயி.
என்னங்க
கோபுரம் எங்கே, குப்பை மேலே இங்கே, காதலுக்கு ஜாதி பேதம் இல்லை அடி.
வேண்டண்ணா.
இந்த தெய்வத்தை பார்த்து அண்ணி என்று சொல்லப்பட்டு இருக்கிறார்.
என்னங்க நீங்க டென்ஷன் ஆகாதீங்க ராஜா.
கச்சிலை
அவ சின்ன பொண்ணு, அவ தெரியா ஐயோ அவ தெரியாது பேசிட்டாங்க.
நான் தெரியும், நான் நான் தெரியும், நான் கோபப்படலையே.
அதுக்கெல்லாம் நீ கோவப்படலாமா? கொக்கோ கோலா ஒரு பாட்டில் குடிச்சிட்டு போட்டு போ, நான் பாத்துக்கிறேன் போ.
இனிமேல் அவளுக்கு தங்கியே கிடையாது.
ஐயோ நீ அப்படிலாம் சொல்ல போ, பாத்து பத்திரம்.
நான் அவளுக்கு அண்ணன் கிடையாது. நான் பஞ்சல் இருக்கட்டா பதினெட்டு நாற்பத்தெட்டு சீக்கிரம் வாங்கின்னு வரேன்.
ஆ காட்டுல காட்டுல இருக்குது போ.
தாத்தா
மூச்சு போ.
சின்ன பொண்ணு குழந்தைக்கு என்ன தெரியும்? ஏதோ வாய்க்கு வந்து சொல்லிச்சு. அந்த பாய் மனுஷன் அப்படி போடு போடு போன்னு போட்டு போட்டாரு பாரு. நியாயம் அதெல்லாம் செல்ல பண்ண
வாய முடி, என்ன அப்படி கூப்பிடாத. நீ
சி நான் என்ன செல்லன்னு கூப்பிடுத சீன்னு வாங்க செல்லம்.
நீ அப்படி கூப்பிடும் பொழுது எனக்கு அருவருப்பா இருக்கு. என் முகத்திலே முழிக்காத, இந்த எடுத்து விட்டு போடு.
ஐயோ அண்ணா அடிச்சது ரொம்ப கோவப்படாதே, நீ டென்ஷனா இருக்குது செல்லம்.
ஏங்க எல்லாம் உன்னாலதான், நான் உட்கார மாட்டேன்.
உட்காருவா. நான் என்ன பண்ணேன்? நான் நல்லா தானே செஞ்சேன். இந்த கரங்களால நான் நல்லா தானே செஞ்சேன்.
யாரு நீயா? நீ கெட்டது செஞ்சிருக்கிற, நீ கெட்டவ.
அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். உனக்கு தெரியல, சின்ன பொண்ணு, உன்னை பால் மறக்கல என் குழந்தை.
இல்ல
உட்காருவா.
நான் உட்கார மாட்டேன்.
ஏய் உட்காரு. குழந்தைக்கு தெரியலன்னு சொல்லி கொடுத்தா ரொம்ப தான் இது பண்ற, பிக்கு அடிக்கிறேன்னா செல்லம். அண்ணன் அடிச்சிட்டாரு,
எல்லாம் உன்னாலதான்.
உடம்புல ரொம்ப அழைச்சியா இருக்கும். தண்ணி எடுத்து குடிச்சிடுறியா?
உன்னுடைய கரத்தினால் நான் தண்ணி குடிக்க வேண்டுமா?
எனக்கு என்ன என்ன ஆயிட்டு எனக்கு என்ன ஆயிட்டு இருக்குதுயா?
எனக்கு வேண்டாம். நீ அசிங்கம் பிடிச்சவ. நீ யாரு?
நானா
நீ ஒரு தாசி வீசி, நீ ஒரு தெவிடியா
தேவடியா? அப்புறம் சொல்ல வெப்பச்சாரி, லோப்பரு, கட்டுரை, ஒயிட் பேப்பரு.
விபச்சாரி. பேப்பர். ஆமா, ரெட்டவரை
உன்னை என்ன சொல்ல போறேன்? ம் கோடு போட்டு நோட்டு விட்டுக்கிறியா?
எல்லாமே தான்.
எல்லாம் நான் குழந்தை தெரியல, படிக்கும் போது இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்கம்மா.
ஆமா,
ஒன்னாவதுல எப்படி சொல்லி கொடுத்தா நீ பாஸ் ஆவியா? ஃபெயில் தான். நீ அங்கேயே உட்காந்து செல்ல போன முழுவான் பரிசு எழுத மாட்டேன். அப்படியே உட்காரு. பொண்ணா உனக்கு ரொம்ப நாவர்ச்சியா இருக்கும், உனக்கு ரொம்ப நாவர்ச்சியா இருக்கும். அண்ணன் அடிச்சுட்டு போனது கண்ணுக்கெல்லாம் வீங்கி கொடுக்குது, மூக்குக்கெல்லாம் வீங்கி கொடுக்குது. குழந்தை பொண்ணா இது ஒரே ஒரு மூணு குடிச்சிருந்தியா?
எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
நெஞ்சு அப்படி கரைக்கும் உனக்கு. குடி கொஞ்சம். ஒரு பாசமே தந்து கொடுக்குற அன்னிக்காரி வேண்டாம். என்ன குத்துறாங்க வேண்டாமான்ற செல்லம். அண்ணின்னு ஒரே வார்த்தை இல்லை.
என் உயிரே போனாலும் சொல்ல முடியாது.
நான் அப்படி அப்படியே ஒரு பாவம் பண்ற கோரம் நினைச்சிட்டு போவா. சரி குடி தண்ணி பார்த்து குடிமா, பார்த்து எடுக்க ஆபத்து.